மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் இந்த ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த ஜூன் மாதத்தின் துவக்கத்தில் இருந்து முடியும் வரைக்குமே அற்புதமாக உங்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் மிக முக்கியமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் இந்த மாதத்தின் துவக்கத்தில் 2ஆம் தேதி முதலே விரயத்தில் இருந்த புதன் ஜென்மத்திற்குள் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் ஜென்ம ராசியை விட்டு தனஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதி அஷ்டமஸ்தானம், விரயஸ்தானம் போன்ற இடங்களில் வலம் வருவது பெரிய அளவில் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படும். அவர் ஜென்மத்தில் வலம் வந்தாலும் கூட ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சிறப்பான வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது. 3 இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்துல முன்னேற்றம் நிறைந்த இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது தொடர்ச்சியாக முன்னேற்றத்திற்கான பல வழிகளை நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று சொல்லக்கூடிய வகையில் உருவாக்கி கொடுக்கிறார். அதை காட்டிலும் மிக வலுவாக 8ஆம் தேதி முதல் மிக தனஸ்தானத்தில் நீச்ச நிலையில் வலம் வந்த செவ்வாய் மிக அற்புதமாக அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய தைரியஸ்தானமாகிய மூன்றில் நுழைவதோடு மட்டுமல்லாது பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வர போகிறார். எனவேதான் உறுதியாக மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் விலகுவதோடு தங்களுடைய வாழ்வில் செவ்வாய் தைரியஸ்தானத்தில் வெற்றிக்கு உரித்தான மூன்றில் அமர்வதால் எந்த காரியத்தை தொட்டாலும் வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. மேலும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருந்த சுக்கிரன் 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். இறுதியில் விரயஸ்தானத்தில் நுழைய போகிறாருங்க. பெரும்பாலும் லாபஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரனின் அமைப்பு லாபஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றிக் கொடுக்க போகிறது. மேலும் இந்த வேளையில் சூரியன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் விரயத்தில் வலம் வருகிறார். பிற்பகுதியில் 15ஆம் தேதிக்கு பிறகு ஜென்மத்திற்குள் நுழைகிறாருங்க. எனவே இது நல்ல மாற்றத்திற்கான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வீண் விரய செலவுகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை கட்டுக்குள் வருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை சூரியன் எடுத்து காட்டுகிறார். அவர் அங்கு மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். ராசியின் அதிபதியான புதனும் ஜென்மராசியை வலுப்படுத்துவதால் 3 கிரகநிலைகள் ஜென்மராசியை கூடிய இந்த தருணத்தில் பல நெருக்கடிகள் தவிர்க்கப்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. முழு சுபகிரகம் என்றாலும் கூட அவர் ஜென்மத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருப்பதால் பல தடைகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தவிர்க்கப்படுவதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும். குருவை தவிர்த்து சனி, ராகு, கேதுவின் அமைப்பை பார்க்கும்போது அமோகமான யோகத்தை அள்ளி கொடுக்கிறது. திருக்கணிதத்தின்படி கர்மத்தில் நுழைந்திருந்தாலும் பாக்கியத்தின்படி 9இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சனி. அங்கு ராகுவுடன் இணைந்திருக்கிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி மற்றும் ராகு இணைந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல ஆண்டுகளுக்கு பிறகு மனநிறைவு பெறக்கூடிய வகையில் அதிரடியான சில வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். மேலும் தைரிய ஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய மோட்சக்காரகரான கேது 8ஆம் தேதி முதல் செவ்வாயுடனும் இணைந்து வலம் வரப்போகிறார். எனவே தைரியஸ்தானத்தை 2 கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையில உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறது. சந்திரன் 12 இடங்களிலும் மாறி வலம் வரப்போகிறார். நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை தான் ஏற்படுத்துகிறார். இப்படி நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த ஜூன் மாதத்தில் இருக்கும்போது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வேளையில் செவ்வாய், கேது, சனி, ராகு, சுக்கிரன் என பெருவாரியான கிரகநிலைகள் மிக சாதகமாகவும் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என அனைத்துமே இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களை தேடி உறுதியாக வருகிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் ஜென்மத்தில் குரு இருந்தாலும் கூட எதிர்பாராத பல சுப நிகழ்வுகளை இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. தடங்கல்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும். சிறு சிறு குடும்ப ரீதியான பிரச்சனைகள் அலைச்சல்களை ஏற்படுத்தி வந்த நிகழ்வுகளில் நல்ல மாற்றம் சந்திப்பதற்கான யோகம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மிக பெரிய அளவில் நெருக்கடி என்று இருந்த பல காரியங்களில் இந்த தருணத்தில் தொடர்ந்து முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வீடு மாறுதல், இடமாறுதல் ஏற்பட்டாலும் அடுத்த நகர்வை நோக்கி நகர்த்துவதற்கான சந்தர்ப்பத்தை உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாகவே பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
உத்தியோக ரீதியான பணிகளில் சனி ராகு பல வருடங்களுக்கு பிறகு இணைந்து வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். புதிய முயற்சிகளில் தடையில்லாமல் இந்த தருணத்தில் வெற்றி கிடைக்குங்க. புதிய வேலை வாய்ப்பு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சற்று கூடுதல் கவனத்துடன் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை, குடும்ப பிரச்சனைகளை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். அதனால் சில சிக்கல்கள் வரலாம். எனவே அதுபோன்ற விஷயங்களில் மட்டும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் உறுதியாகவே பல்வேறு வகையான போராட்டங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் தவிர்க்கக்கூடிய வகையிலும் புதிதாக பல்வேறு வகையான தொழில் ரீதியான, வியாபார ரீதியான வளர்ச்சியை காணக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமாக சனி மற்றும் ராகுவின் அமைப்பு மிக பிரம்மாண்டமான வாய்ப்பை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகை இந்த தருணத்தில் நிறைவாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று தாராளமாகவே தொழில்துறைக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் முக்கூட்டு கிரகங்கள் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சிறு சிறு பாராட்டுகளும் சின்ன சின்ன விருதுகளும் கிடைப்பதால் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் தங்களுடைய செயல்பாடுகள் உறுதியாகவே திருப்திகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான சூழலை இந்த தருணம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுவதால் அளவற்ற நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில் பல பணிகள் திருப்திகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் மனநிறைவு காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான டென்ஷன்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது. கடன் சார்ந்த நெருக்கடிகளும் குறையக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலுள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.